சொல்றபடிலாம் எங்களால பண்ண முடியும். இப்படி பண்ணுவோம். இல்லைன்னா என்னை வேலை வாங்கின விதம் எனக்கு பிடிக்கல, நான் ரிசைன் பண்றேன்.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. மார்னிங்கே சரியான சம்பவம் பண்ணிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Viyana அவர்கள் தான். நேத்து அவங்க ஆர்டினரி பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு போகும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த பவர் வேணும், அந்த பவரை நான் யூஸ் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தரமா மார்னிங்கே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன விஷயம்ன்றதை பார்த்துலாம். ப்ரோமோ ஒன்ல என்ன காமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, திவாகர் அவர்களும் நம்ம VJ Parvathy அவர்களும் என்ன பண்றாங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ரூம் வந்து கிளீன் பண்ண போயிருக்காங்க. அப்போ வந்து நம்ம பார்வதி வந்து அந்த தொடப்பத்தை வந்து கீழே தட்டாம, அதாவது தொடப்பம் நம்ம பெருக்கும் போது லூஸ் ஆயிடும்ல, அப்போ வந்து நம்ம கீழே தட்டிட்டு தான் திரும்பி பெருக்க ஆரம்பிப்போம். அப்படி பண்ணாம செவுத்துல வச்சு தட்டியிருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம சூப்பர் டீலக்ஸ்ல இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாரும் வந்து காண்டா இருக்காங்க.
இப்படி பண்ணுவோம்.
ஏங்க இது வந்து எங்க வீடு, நீங்க கீழே தட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம VJ Parvathy வந்து அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, நாங்க கீழே தட்டுவோம், இல்ல செவுத்துல தட்டுவோம், எங்க வேணாலும் தட்டுவோம், அது எங்க இஷ்டம் அப்படின்னு ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை கேட்ட உடனே நம்ம Viyana வந்து இங்க நீங்க ரூல்ஸ் போடக்கூடாது, நாங்க தான் ரூல்ஸ் போடணும், நாங்க போற ரூல்ஸை கேட்கறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பார்வதிக்கு இன்னும் ஏறிச்சு. ஆனா இங்க இருந்து ரம்யா ஜோவும் நம்ம சுபிக்ஷாவும் ஃபர்ஸ்ட் நாளே ஒரு பிளான் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? VJ பார்வதியும் திவாகரையும் வச்சு செய்யணும், அதுக்கப்புறமேட்டு அவங்கள செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இன்னும் ரெண்டு பேரை சூஸ் பண்ணி நம்ம வந்து இதே மாதிரியா பண்ணலாம், அவங்கள வந்து ரொம்ப வேலை வாங்கி ஒரு மாதிரி டார்ச்சர் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. அதே தான் இப்பயும் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சைலண்டா அவங்க நின்னுட்டு என்ன பண்றாங்கன்னா, VJ Parvathy வந்து இந்த இஷ்யூ எடுத்துட்டு வரும்போது, ஏங்க நீங்களா சொல்லக்கூடாதுங்க, நாங்க தாங்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட அந்த பவரை யூஸ் பண்றாங்க. இதுல வந்து இவங்க மேல தப்பு, இவங்க மேல ரைட் எல்லாம் சொல்ல முடியாது. இவங்களுக்கு கொடுத்திருக்க பவரை அவங்க யூஸ் பண்றாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. அதுக்கப்புறம் VJ Parvathy வந்து எங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு, நீங்க வந்து இப்படிலாம் எங்களை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்க எந்த வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வெளியே இருக்க துப்புரவு பணியாளர்களை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இவங்க சொல்றாங்களாம், புரியுதா? ஆனா இது வந்து பெரிய இஷ்யூவா வெளியே கனெக்ட் ஆகுமானா கனெக்ட் ஆகும். ஆனா வந்து இவங்க என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னா, VJ Parvathy யாரும் வந்து வெளியே போயிட்டு வீட்டுல இருக்கிற செவுத்துல எல்லாம் போய் தட்டின்னு இருக்க மாட்டாங்க, ஓகேவா? அந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல இருக்கவங்க தெளிவா வந்து கேம் பிளே பண்ணிருக்காங்க. இவங்க பெருகண்டு இவங்க இதுனாலலாம் வந்து இவங்க வந்து இவங்க பெருகிறது, இவங்க வந்து வேலை செய்யறத பத்திலாம் இவங்க வந்து ஒன்னும் தப்பு சொல்ல, இவங்க வந்து அந்த செவுத்துல குத்தந்த மட்டும் தான் அவங்க தப்பு சொல்லியிருக்காங்க, அதையும் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, VJ Parvathy வந்து எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப வந்து ரம்யா ஜோவும் சுபிக்ஷாவும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு, இது எங்க வீடு, எங்க வீட்டுல நீங்க தட்டினீங்கன்னா அப்ப நாங்க எப்படி கேட்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு வேலிடான பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. எடுத்து வச்சோடனே என்ன பேசுறதுன்னு தெரியாத நம்ம VJ Parvathy என்ன பண்ணிட்டாங்கன்னா, வாக் ஓவர், நான் இதுக்கப்புறமேட்டு இங்க ஒர்க் பண்ண விரும்பல, நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீன் போட்டு வெளியே போயிட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ, வெளியே வந்து மக்கள் கூட கனெக்ட் ஆயிடும், நம்ம தான் வந்து பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி காமிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கற்பனை உலகத்துல இருக்காங்களா என்னன்னு தெரியல, அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப அடுத்தது என்ன பிளான் போடுவாங்கன்னா, இந்த விஷயத்தை எடுத்துன்னு போயிட்டு நம்ம திவாகர் அவர்களும் அகோரி கலையரசன் அவர்கள்கிட்டயும் உட்காந்து பேசுவாங்க. நான் பாத்தியா, நான் தான் கெத்து, நான் வந்து வெளியே வந்துட்டேன் பாத்தியா, இவங்களுக்குலாம் அந்த அளவுக்குலாம் மரியாதைலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீன்லாம் போடுவாங்க. அது எனக்கு தெரியும். ஏன்னா VJ Parvathy முதல்ல இருந்தே இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், VJ Parvathy வந்து ஒரு மாதிரி ஓவரா பண்றாங்க, வெளியே பார்த்த VJ பார்வதியை உள்ள நான் பார்க்க முடியல. ஒரு மாதிரி ஒருத்தருக்கு பின்னாடி இருந்து கேம் ஆடுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இவங்க வந்து முன்னாடி வந்து திவாகரையும் கலையரசன் அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த கேமரா அட்டென்ஷன் உள்ள நபர்களை மட்டும் முன்னாடி வச்சுக்கிறாங்க, பின்னாடி வந்து இவங்க நின்று கேம் பிளே பண்றாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய இஷ்யூ போயிட்டு இருக்கு உள்ள. விஜே பார்வதியை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் நிறைய பேருக்கு இது சஜஸ்ட் ஆகும். Thank you so much, bye bye, take care.